2025 நடக்கின்ற பேரழிவுகளை முன்பே கணித்த பாபா வாங்கா மற்றும் நாஸ்ட்ராடாமஸ் இவர்களுடைய கணிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். கண் தெரியாதவராக இருந்தவர் இந்த பாபா வாங்கா. இவர் ஒரு பெரிய தீர்க்கதரிசி. 2025 இப்போ மியான்மரில், தாய்லாந்தில் பூகம்பம் நடந்ததில்ல, இதெல்லாம் அவர் எழுதி வைத்துள்ளார். இது மாதிரி உலகத்தில் என்னென்ன ஆபத்துகள் நடக்க போகுது அப்படிங்கிறத அவர் சொன்ன கணிப்புகள் அனைத்தும் அப்படியே நடந்து வருகிறது. பிரெஞ்சு ஜோதிட கலைஞரான நாஸ்ட்ராடாமஸும் அவருடைய கணிப்புகளும் அப்படியே நடந்து வருகின்றது. இவங்க என்ன எழுதி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வெவ்வேறு காலகட்டத்தை சேர்ந்தவங்க. ஆனால் எப்படி உலகத்தில் என்னென்ன தாக்கங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத ஒரே மாதிரி கணித்து வைத்துள்ளார்கள். இப்போ இது ஒரு பக்கம் வியப்பையும் மக்களுக்கு தருது. இப்போ 2025 உலகத்தில் என்ன பேரழிவு ஏற்படும் அப்படின்னு இவங்க கணித்து வைத்திருக்கிறத நம்ம பார்க்கலாம். பல்கேரியா நாட்டை சேர்ந்தவர் தான் இந்த பாபா வாங்கா அப்படிங்கிறவர். இவர் 12 வயதிலேயே இவரோட கண்கள் மின்னல் தாக்கி பார்வை பறி போய்விட்டது. அப்போ இருந்து பாபா வாங்காவிற்கு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய காட்சிகள்லாம் மனசில் வருமா. அவர் எதிர்காலத்தில் எந்த வருடத்தில் என்னென்ன நடக்கும் என்பதெல்லாம் இவருக்கு தினமும் காட்சிகளாக வந்ததாம். தனக்கு மனதில் தோன்றியதை எல்லாம் கணிப்புகளாக எழுதி வச்சிருக்காரு. இப்படி எதிர்காலத்தை கணித்து சொல்வது கடவுள் தனக்கு தந்த சக்தியாக கருதினார் பாபா வாங்கா. ஆனால் இவர் கடந்த 1996 இறந்துட்டாரு. எனினும் இவர் உலகை பற்றி கணித்து எழுதி வைத்திருந்ததெல்லாம் அப்படியே நடந்து வருவதாக சொல்லப்படுது. இவரது பெரும்பாலான கணிப்புகளும் கிட்டத்தட்ட அப்படியே நடந்து வருது. இவரோட கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவோட வெப்பநிலை 50 டிகிரி செல்சியஸ் அதிகமாக உயரும், ஐரோப்பா முழுவதும் பயங்கரவாத தாக்குதல்கள் நடக்கும், அதனால உலக பொருளாதாரத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தும், புற்றுநோய் மற்றும் அல்சைமர் போன்ற குணப்படுத்த முடியாத நோய்களுக்கு புதிய சிகிச்சைகள் உருவாகும் அப்படின்னு 2024க்கு எழுதியிருந்தார். 2025 என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக அளவில் ஒரு பெரிய மாபெரும் பேரழிவு நிகழப்போகிறது அப்படின்னு கணித்து வைத்துள்ளார். ஐரோப்பாவில் எழும் ஒரு பிரச்சனை குறித்து கணித்துள்ள பாபா 2025 இரு நாடுகளுக்கிடையே ஒரு போர் உருவாகும், அது உலகம் முழுவதிலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கணித்துள்ளார். பாபா வாங்காவை போலவே பிரெஞ்சு ஜோதிட கலைஞரான நாஸ்ட்ராடாமஸும் வேறு காலகட்டத்தை சேர்ந்தவர். இவர் கடந்த 1566ஆம் ஆண்டே மரணமடைந்து விட்டார். ஆனால் இவரும் 2025 ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு கணித்துள்ளார். இவர் எழுதி வைத்திருக்கும் கணிப்புகளில் 2025 பயங்கர போர்கள் வெடிக்கும், மாபெரும் பேரழிவு ஏற்படும் என்று எழுதி வைத்துள்ளார். அது மட்டும் இல்லை, ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வரும், பிரேசில் நாட்டில் எரிமலை வெடிப்பு மற்றும் மோசமான பெருவெள்ள பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு நாஸ்ட்ராடாமஸ் கணித்திருக்கிறார்.
அதே போல வேற்று கிரகவாசிகளோட தாக்குதல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேற்று கிரகவாசிகள் தோன்றுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. முக்கிய நகரங்கள் வெள்ளத்தால் நாசமாகும் என்றும் நாஸ்ட்ராடாமஸ் கூறியிருக்கிறாரு. உலகத்துல பல இடங்கள்ல பூகம்பம் ஏற்படும், பல இடங்கள்ல சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்படுவதால மக்கள் தொகை அதிக அளவுல குறையும், உலகத்துல பொருளாதாரத்திலையும் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போலதான் இப்ப பாருங்க, மியான்மர்லையும் தாய்லாந்துலையும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இப்ப கூட ஜப்பான்ல பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம இணையத்துல போர் நடக்கும், அதாவது உலகம் முழுவதும் டிஜிட்டல் மயமாக மாறி வரும், அதன் காரணமாக இணையத்துல பல தாக்குதல்கள் உலக அளவுல ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரும் 5079 ஆண்டு வரை தான் பாபா வாங்கா கணித்து எழுதியிருக்கிறார். காரணம் என்ன அப்படின்னா, அந்த வருடம் தான் உலகம் அழிய போகிறதாம். அதனால அதோடு தன்னோட கணிப்புகளை முடித்து கொண்டார். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.